அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நான் உங்களை உலகிலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். ஆண்டவரே, தேர்ந்தெடுப்பது என்பது ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலே மிக முக்கியமானது. தேர்ந்தெடுத்தல் ஒரு மனிதன் மீது இறைவன் வைத்திருக்கிற பாசத்தையும் நேசத்தையும் வெளிப்படுத்துகிறது. அடுத்தவரிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வேறுபடுத்தி காட்டப்படுகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் வாழ்விலே முழுமையான மாற்றம் கிடைக்கிறது. முன்னைய வாழ்வு முற்றிலும் மறைந்து போகிறது. மோசே ஒரு கொலைஞாரன், ஆடு மேய்ப்பவன், விடுதலை வீரராய் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தந்தைக்கும் நினைவுக்கு வராத தாவீதை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். யோசேப்பு கனவின் மன்னன் என்று சொந்த இரத்த உறவுகளால் வெறுக்கப்பட்டவர். ஆண்டவரே, நீர் அவரை தேர்ந்தெடுக்கிறீர். மீனவரான சீமோனை திருத்தூதர்களின் தலைவராக தேர்ந்தெடுக்கிறீர். பாவி என்று அழைக்கப்பட்ட சக்கேயுவை அபிரகாமின் மகனாக நீர் தேர்ந்தெடுக்கின்றீர். சவுலை கிறிஸ்துவ விரோதியாக இருந்தவரை புறையின் அப்போஸ்தலனாக நீ தேர்ந்தெடுக்கின்றீர். ஆண்டவரே, எங்களையும் உமது அன்பு பிள்ளைகளாக தேர்ந்தெடுத்திருக்கிறீர். நீ தேர்ந்தெடுப்புக்கு பாத்திரமான்களாக நாங்கள் வாழுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சிந்தனை, சொல், செயல் உமக்கு ஏற்றதாய் இருக்கவும், எங்களுடைய வாழ்வின் சாட்சிகளாய் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழவும் எங்களுக்கு அருளை தாரும் ஆண்டவரே.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.